Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பது உங்களோடு பேசுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உங்களோடு பேசி கொண்டிருப்பது டாக்டர் கிறிஸ்டினா கபிலன். இந்த நாளில் நம்ம மேகத்தை குறித்து பார்ப்போம். மேகம்னு சொல்லும்போது நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வருது மழை தான் ஞாபகம் வரும். மேகம் கருப்பாக இருக்குதுன்னு சொன்னால் இன்றைக்கி நல்ல மழை வரும். மேகம் இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி மழை வர்றது, நல்லா வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லுவோம். மேகம்ன்றாலே நம்ம மழை தான் ஞாபகம் வரும். ஆனால் வேதத்தில் இந்த மேகம் என்ன செஞ்சுருக்கு, யார் இதை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வந்து, மேகம் இஸ்ரவேலுக்கு இரவை வெளிச்சமாக்கிற்று, பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர்களோட சென்றது. பிதாவானவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது மோசேயை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அப்படி போகும்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த மேகம் பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் அவர் வழிநடத்தினாராம். மேகம் அவங்க கூட போயிட்டே இருக்கு பகல்ல, இரவில அக்கினி வெளிச்சம் அவங்களோட போகுது. இந்த மேகம் அவங்க பிதாவானவர் வந்து எப்பெல்லாம் செயல்படணும்னு நினைக்கிறாரோ அப்பெல்லாம் இந்த மேகம் வந்து அவங்க கிட்ட நிற்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, யாத்ராகமம் 24ஆம் அதிகாரம் 15லேருந்து நம்ம வாசிக்கும் போது மோசேயானவர் வந்து மலையின் மேலே ஏறி வர சொல்றாரு. மோசேயை நான் உன் கூட பேசணும், நீ மலையின் மேலே ஏறி வான்னு சொல்லும்போது இவர் ஏறி போயிட்டு இருக்கிறாரு. அப்போ மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று. அந்த மலை ஃபுல்லாக அப்படி மேகம் வந்து மூழ்கிட்டு இருக்கான், மூடி இருக்கான். யாத்ராகமம் 24ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார். அந்த மேகத்துல நடுவிலிருந்து தான் மோசேயை கூப்பிடுறாரு. மோசே மேகத்தின் நடுவில் ஏறி போய் தான் 40 நாள் இரவும் பகலும் அங்கே இருக்கிறார். அப்போ பிதாவானவர் அந்த மேகத்தை யூஸ் பண்ணி தான் மோசே கிட்ட பேசியிருக்கிறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எசேக்கியேல்ல 10ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல ஒரு மேகம், அங்கே வந்து ஒரு தேவாலயம் இருக்கும். அப்போ வந்து ஒரு மேகம் என்ன பண்ணுனா உட்பிரகாரத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை ஆலயம் மேகத்தினாலே நிறைந்திருந்தது. பிதாவானவர் அந்த ஆலயத்தை நிரப்பும் போது அந்த ஆலயம் முழுவதும் மேகத்தினால நிறைந்துச்சாம். இன்னொன்று யோபுவின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரத்திலையும் மேகத்தை குறித்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தமது சிங்காசனம் நிற்கும் ஆகாசத்தை ஸ்திரப்படுத்தி அதன் மேல் தமது மேகத்தை விரிக்கிறார். அவருடைய சிங்காசனத்துக்கு மேல ஒரு மேகத்தை விரிக்கிறாராம். புதிய ஏற்பாட்டிலையும் பார்த்தீங்கன்னா மேகத்தை பிதாவானவர் எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது, இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொன்னது என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
இயேசுவானவர் ஒரு மலையின் மேலே ஏறி மறுரூபம் ஆகுறாரு. கூட சீஷர்கள் இருக்கிறாங்க. அந்த சீஷர்கள் அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் என்ன பண்ணுதான், அவர்கள் மேலே நிழலிடுதான். நிழலிட்டு இவர் என் நேச குமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று சொல்லுதான். அதுக்கப்புறமா இயேசுவானவர் இந்த பூமியில நிறைய கிரிகளை செய்து மரித்து உயிர் தெழுந்து ஏறி போகும்போது, வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போதும் அப்போஸ்தலர்ல 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அவங்க பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு மேகம் வந்து அந்த ஏசப்பாவை என்ன பண்ண எடுத்துட்டு போயிடுமா. பார்த்தீங்கன்னா மேகம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறார் பிதாவானவர், எப்படியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறார் பாருங்க. மேகம் வந்து ஒரு மிகப்பெரிய கருவியா பிதாவானவர் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.